வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதி இருக்குது எல்லாமே தெரியுங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன வீடியோ தான், ரெண்டு மூணு நிமிஷத்து வீடியோ தான். அதனால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இப்போ தான் நம்மளோட சேனலே பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்காங்க. நிறையா நண்பர்கள் நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ஏக்கர் பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சத்தில் இருக்கான்ட்டு. இது பார்த்திங்கன்னா இரண்டரை லட்சத்துக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா இரண்டரை லட்சம் சொல்கிறாங்க. இதுதாங்க ஃபைனல் ரேட்டு. இதுலேருந்து இன்னும் குறையுமான்னு கேட்டிங்கன்னா இன்னும் குறையாது. ஏன்னா இதுதான் சீப்பான ரேட்டில் வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். வீடுகளும் போட்டுட்ருக்கோம். அது மாதிரி தோட்டங்களும் லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் காலி இடங்களும் போட்டுட்ருக்கோங்க. எல்லாமே நம்மளோட சேனலில் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு இருக்குது. மாவட்ட வாரியாக பிரித்து போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாங்க. சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக இருபது ஏக்கர் இருக்குது. இந்த இருபது ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி, மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாக இருக்குதுங்க. இந்த இடம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து தர முடியாதுங்க. மொத்தமாக இருபது ஏக்கரையும் நீங்களே தான் வாங்கிக்கிறாப்புல இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு லேண்டாகவும் இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு ரீசேல் பண்ணுறதுக்கெலாம் வந்துட்டு நல்ல ஒரு லேண்டாகவும் இருக்கும். மெயின் ரோட்டில் மே மேலேயே இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் வருதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குதுங்க. புஞ்சை நிலம், கரிசல் மண் பூமி, மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டைட்டிலுக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா நண்பர்கள் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.